தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து தனது பிரச்சாரத்தை மேற்கொள்ளவிருப்பதாக செய்திகள் வந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் திருச்சிக்கு விமான நிலையம் வழியாக வந்தடைந்தார். அப்பொழுது அவரை வரவேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் பல பேர் அங்கு குவிந்திருந்தனர் குவிந்திருந்தனர். அதனால் விமான நிலையத்தின் எதிரே உள்ள விநாயகர் கோவிலில் திரு ஆனந்த் அவர்கள் சாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் காரை பார்க்கிங் செய்ததாக திரு ஆனந்த் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஒரு சில நிர்வாகிகள் மீதும் வழக்கை பதிவு செய்தது. இதனை கண்டித்து திரு விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். யாருக்கு பயப்படுகிறதோ இல்லையோ, தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து திமுக அரசு அஞ்சுகிறது என்றும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் கொடுக்கும் அன்பையும் வரவேற்பையும் பார்த்து திமுக அரசு அன் அஞ்சி நடுங்குகிறது என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு கழகத்தின் பொறுப்பானது தேர்தல் காலங்கள் வரும்பொழுது அவர்கள் சார்பாக மக்களிடத்தில் சென்று பிரச்சாரம் செய்வது ஒரு ஜனநாயகத்தின் ஒரு கோட்பாடுதான் என்றும், அதை தடுப்பதற்கு தூக்கத்தை இழந்த திமுக கட்சியினரும் தமிழக அரசும் காவல்துறையினரை தூண்டிவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனுமதிகள் மறுக்கப்படுவதாகவும், இதுபோன்ற வழக்கு போடுவதையே திமுக அரசு வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் திரு விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். அதோடு மட்டுமல்லாமல் தனது பொதுச் செயலாளர் மீதும் தமிழக நிர்வாகிகள் மீதும் போட்ட வழக்கை திரும்ப பெறுமாறு திரு விஜய் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இதுபோன்ற ஒரு மாபெரும் கண்டனத்தை தெரிவித்துள்ள திரு விஜய் அவர்கள் தூக்கத்தை இழந்து திமுக அரசு தவிப்பதாக தெரிவித்துள்ளார்.